ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது குறுக்கு வழியில் எந்த மனிதர்களும் மருத்துவராகி மக்களுடைய உயிரோடு விளையாடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நீட் அப்படிங்கிற பொது தேர்வை கொண்டு வந்தது மத்திய அரசு. ஆனால் இதில் வந்து நல்ல விஷயம் என்னங்கிறத அந்த திமுக அரசு வழக்கம் போல் மக்கள் மத்தியில் தேவையில்லாத குழப்பத்தை கொண்டு வந்து வைக்குதுங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஏழை எளிய மாணவர்களும் திறமை உள்ளவர்களும் தகுதி அடிப்படையில் என்ன செய்யணும், இந்த நீட்டை எழுதி மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிறது தான் அந்த நீட்டு எக்ஸாமோட உண்மையான நோக்கம். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, தேர்வு எழுத போகிற அந்த மாணவ மாணவர்களுக்கு ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. எப்படின்னு சொன்னால், ரொம்ப அநாகரிகமாக பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, அப்புறம் வளையல் போடக்கூடாது, பூணூல் இருந்தால் அதை அறுத்துறணும், சிலுவை இருந்தால் அதையும் அறுக்கணும், மெட்டி போட்டிருந்தால் அதை எடுக்கணும், கொலுசு, தாலி, மூக்குத்தி இதெல்லாத்தையும் என்ன செய்யணும், கழட்டிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை இந்த தமிழக அரசு செய்யுது. மத்திய அரசு இதை செய்தா இல்லைன்னா நீட் தேர்வு ஆணையமே இவற்றை கட்டாயமாக வலியுறுத்துதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை தமிழகத்தில் மட்டும்தான் இத்தகைய விஷயம் நடக்குதா? ஆரம்ப முதல்ல இந்த தீட்டு நீட் தேர்வுக்கு வெவ்வேறு வழியில் போராட்டம் நடத்துகிறது இந்த திமுக ஆட்சிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது கட்சி சார்ந்த கல்வி தந்தை மாணவர்களிடையே என்ன செய்யணும்னா குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுனால இவங்க இப்படி செய்கிறாங்க. கெடுபிடிகளை நிறைய செய்தால் மாணவர்கள் மத்தியில் நீட்டு பற்றின பயம், வெறுப்பு ஏற்படும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இதை செய்கிறாங்க. அதனால தான் நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. வேறு எந்த நுழைவு தேர்வுக்கும் இல்லாத நெருக்கடியும் கெடுபிடியும் இந்த மக்கள் மக்களை காப்பாற்றக்கூடிய மருத்துவத்தில் மட்டும் ஏன் இவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறது பெரிய புதிராக தான் இருக்குது. தேர்வு எழுத வர மாணவ மாணவர்களுக்கு மனம் மற்றும் உடல் ரீதியாக இத்தகைய உணர்வுகளை எதுக்கு இப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர்களுக்கு மன அழுத்தத்தை தந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை அவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. நீட்டு எக்ஸாம் பற்றின ஒரு தே தேவையில்லாத கருத்தை மாணவர்கள் மத்தியிலையும் அவர்களுடைய பெற்றோர்கள் மத்தியிலையும் கொண்டு வந்து சேர்க்கறதுல ரொம்ப முனைப்பாக இருக்குது இந்த திராவிட கேடுகெட்ட அரசு. அவங்க காரணம் என்னென்னா, அந்த அமைச்சர்கள் எல்லாருமே மெடிக்கல் காலேஜ் வச்சுருக்காங்க. அதில் கோடிக்கணக்காக வசூல் பண்ணி மாணவர்களை சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் இடி விழுந்தது இந்த மோடியால். அதனால் அவங்க கொதித்து போய் தான் இருக்கிறாங்க. அதனால் மாணவர்களை தேவையில்லாமல் சீண்டுறாங்க. இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும், நீட்டை எக்காரணம் கொண்டும் எந்த மாநிலமும் இந்தியாவில் இது போல் நடந்துக்கலை. நீட்டுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை. ஆனால் திமுக இந்த கேடுகட்ட ஸ்டாலின் அரசு மட்டும் என்ன செய்யுது, நீட்டு வேண்டாம் நீட்டு வேண்டான்னு சொல்லி போன தடவை எலெக்ஷனுக்கு நாங்கள் வந்தால் ஒரே கையெழுத்தில் நீட்டை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் மத்தியில் தேவையில்லாத குழப்பத்தை கொண்டு வந்து அந்த அனிதாங்கிற ஒரு குழந்தை இறந்ததை அரசியலாக்கி நாசக்காடு பண்ணவங்க இந்த திமுக அரசு. அதனால் இந்த விதிமுறைகளை மாற்றணும். இதுபோல் வர்ற மாணவர்களை துன்புறுத்தி வளையல் போடாத, பொட்டு வைக்காத அப்படின்னு எல்லாம் சொல்கிறத மாற்றுறதுக்கான விதிமுறைகள் ஏதாவது இருந்தால் அதை செஞ்சு மாணவர்கள் மத்தியில் மாணவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தி இந்த நீட் எக்ஸாமை நல்லபடியாக அவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது நம்மளுடைய ஆசையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.